Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்கள் மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸில் first chapter applications of matrices and டிட்டர்மினன்ட்ஸில் exercise one point ஒன்னோட செகண்ட் சம்மோட என்ன பார்க்க போகிறோம்? செகண்ட் சம்மோட தேர்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். தேர்ட் சப்டிவிஷன் ஓகேவா? பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் நம்ம செகண்ட் சப்டிவிஷனும் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனும் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ தேர்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். தேர்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம லெட் அப்படின்னு போட்டுக்கிட்டு இதை வந்து நம்ம செட் ஏவாக எழுதிக்கலாம். இந்த மேட்ரிக்ஸ் இந்த மேட்ரிக்ஸை two one three four one three seven two ஓகேவா? இது நம்மளுக்கு கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ். இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். அதானே சொல்கிறாங்க. அதுவும் எப்போ அது எக்ஸிஸ்ட் ஆயிருந்தா மட்டும்தான். இப்போ ஏ இன்வெர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கா இல்லையா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏ இன்வெர்ஸ் ஃபார்முலா என்ன? First A one by determinant of A adjoint of A தான் ஏ இன்வெர்ஸோட ஃபார்முலா. ஓகே, இப்போ இது ஃபார்முலா தெரிஞ்சு போச்சு. ஏ இன்வெர்ஸ் எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏ இன்வெர்ஸ் இருக்கா இல்லையான்னு. அப்போ அதுக்கு determinant of A not equal to ஜீரோவாக வரணும். ஓகேவா? அப்போ தான் ஏ இன்வெர்ஸ் எக்ஸிஸ்ட்னு நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? கண்டுபிடிக்கலாமா? இப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிங்க. டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். பாருங்க, determinant of A two three one three four one three seven two. ஓகேவா? இப்போ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிங்கன்னா என்ன வரும்? இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு டூ நம்பர் எழுதிக்கிறேன். அப்புறம் இதை இந்த இதை வந்து டிட்டர்மினண்ட்டாக எழுதிக்கிறேன். அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினண்ட்டாக எழுதிக்கிறேன். அப்போ two four are eight, seven one are seven. அப்போ எயிட் மைனஸ் செவன். அதுக்கப்புறமா மைனஸ் போடுறது ப்ரொசீஜர். நான் ரோ எடுத்துக்கிறேன், நீங்கள் காலமும் எடுத்துக்கலாம், ரோ எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி ரோ தான் எடுத்துக்குவாங்க. ஓகேவா? அதுவே ஈஸியாக இருக்கும். இப்போ த்ரீ எடுத்துக்கிறேன். அதுக்கு த்ரீ முன்னாடி மைனஸ் போடுறேன், ஏன்னா அது ப்ரொசீஜர் ஃபார்முலா. ஓகேவா? எப்பயுமே டிட்டர்மினண்ட்டில் செகண்ட் எலமெண்ட்டுக்கு நெகட்டிவ் சைன் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோ அது இருக்கிற ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத அப்படியே எழுதுங்க, டிட்டர்மினண்ட்ல எழுதுங்க. அப்போ த்ரீ டூ ஜார் சிக்ஸு, அப்புறம் three
One are three, minus three எழுதணும். ஓகேவா? லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ப்ளஸ் என்ன போடுவீங்க? இதை வந்து இந்த நம்பரை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறது எல்லாத்தையும் எழுதுங்க. அப்போ three sevens are twenty one, three fours are twelve. இப்போ டுவெண்ட்டி ஒன் மைனஸ் டுவெல்னு எழுதலாமா? முன்னாடி ஒன் இருக்கா? ஓகேவா? ஈஸியாக இருக்கா?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதை சால்வ் பண்ணுங்க. அப்போ எயிட்டில் செவன் போச்சுன்னா ஒன்னா, அப்புறமா சிக்ஸில் த்ரீ போச்சுன்னா த்ரீயா, அதுக்கப்புறமா டுவெண்ட்டி ஒனில் டுவெல் போச்சுன்னா டுவெண்ட்டி ஒனில் டுவெல் போச்சுன்னா எவ்வளவு இருக்கும்? நைன் இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ இது வந்து two minus three plus nine.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா நைனையும் டூவையும் ஆட் பண்ணுறோம். நம்மளுக்கு டென் லெவன் கிடைக்குது. ஓகேவா? லெவனில் இப்போ நம்ம த்ரீ சப்ராக்ட் பண்ண போகிறோம். லெவனில் த்ரீ சப்ராக்ட் பண்ணால் எவ்வளோ வருது? எவ்வளோ வருது? எயிட் வருது. ஓகேவா? எயிட்டுன்றது என்னது? எயிட்டுன்றது டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ. இது not equal to zero. அதனால் நம்ம என்ன சொல்லலாம்? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ வந்து not equal to zero, therefore A inverse exist அப்படின்னு எழுதிட்டு, அப் அதே மாதிரி இது ஒரு நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ். நான் சிங்குலர் மேட்ரிக்ஸாக நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட்னு சொல்லுவோம். ஓகேவா? மேட்ரிக்ஸ் அப்படின்னு நம்ம எழுதிட்டு அதுக்கப்புறமா ஏ இன்வர்ஸை கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் சப்டிவிஷனில் நம்ம ஏ இன்வர்ஸ் வேணும்னா என்னென்ன வேணும்? டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சாச்சு. அப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ தானே கண்டுபிடிக்கணும் நெக்ஸ்ட்டு. அப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாமா? Adjoint of A equal to பார்த்தீங்கன்னா தேர்ட் ச தேர்ட் சப்டிவிஷனில் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் இந்த ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினண்ட்டாக எழுதணும். எழுதலாமா? எழுதலாமா? ஒவ்வொரு நம்பருக்கும் இந்த மேட்ரிக்ஸ் இருக்க ஒவ்வொரு நம்பருக்கும் அதே மாதிரி பண்ணணும். ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் பண்ணணும். அப்போ four two za eight minus seven one za seven. ஓகேவா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரி தேர்ட் த்ரீ எடுத்துக்கிட்டோன்னா அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி எவ்வளோ இருக்குது? Three two za six, three one za three, minus த்ரீன்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி எவ்வளோ இருக்குது? த்ரீ ஃபோர் த்ரீ செவன் இருக்கா? அப்போ த்ரீ செவன் ஜா டுவெண்ட்டி ஒன்னு த்ரீ ஃபோர் ஜா டுவெல்னு எழுதலாமா? எழுதலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ த்ரீ நம்பர் எடுத்துக்கிறேன். அப்போ மீதி இருக்கிறது எல்லாத்தையும் டிட்டர்மினண்ட்ல எழுத போகிறேன். எழுதுனா என்ன கிடைக்க போகுது? த்ரீ டூ ஜா சிக்ஸ்னும் செவன் ஒன் ஜா செவன்னும் இப்போ மைனஸ் செவன்னு எழுதலாம். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் ஃபோர் எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறதா டிட்டர்மினன்ட் எழுதுங்க. எழுதுனா என்ன வரப்போகுது? டூ டூ ஜா ஃபோரு, அப்புறமா three one za three, minus three. Okay, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற ரோ காலமை விட்டுட்டு அதில் இருக்கிற ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத எழுதுனீங்கன்னா டூ செவன் ஜா ஃபோர்டீனு, அப்புறம் three three za nine, minus nine எழுதலாமா? இப்போ லாஸ்ட் ரோ பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ எடுத்துக்கிட்டேன்னா அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறது என்னது? த்ரீ ஒன் ஜா த்ரீ, அப்புறமா four one za four, minus four எழுதிக்கலாம். ஏன் மைனஸ் ஃபோர் எழுதணும்? ஏன்னா அது வந்து ஃபார்முலா ப்ரொசீஜர் டிட்டர்மினன்ட்க்கு அப்படி தான் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவன் எடுத்துக்கிறேன். இப்போ செவன் ரோ ரோ காலமை விட்டுட்டோம்னா அப்போ டூ ஒன் த்ரீ ஒன் இருக்கா? அப்போ டூ ஒன் ஜா டூ, three ones are minus, இப்போ த்ரீ போடணும், அதை மைனஸ் த்ரீ போட்டுக்கிறோம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரோ லாஸ்ட் காலமில் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா டூ, அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறத எடுத்து எழுதிங்கன்னா two four are eight, three three are nine, minus nine எழுதிக்கணும், மைனஸ் போட்டுக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம டிரான்ஸ்போஸ் போடணும். எல்லாத்துக்கும் எல்லா அட்ஜாயின்ட்க்கும் டிரான்ஸ்போஸ் வரணும் த்ரீ கிராஸ் த்ரீல. அதுக்கப்புறமா இதோ எல்லா ஆல்டர்னேட்டிவ் இடத்துலையுமே நெகட்டிவ் சைன் போடணும். போட்டுக்குவீங்களா? Positive negative positive negative positive negative positive negative positive இப்படி தான் வரப்போகுது. ஓகேவா? இதை நம்ம சால்வ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? அட்ஜாயிண்ட் ஏ கிடச்சிரும். எப்பயுமே இந்த நெகட்டிவ் சைன் போட மறந்துடாதீங்க, இம்பார்ட்டன்ட். இப்போ இதை சால்வ் பண்ணால் என்ன கிடைக்க போகுது பார்த்தீங்கன்னா எயிட்டில் செவன் போச்சுன்னா ஒன் எழுதலாமா? அப்புறம் சிக்ஸில் த்ரீ போச்சுன்னா த்ரீ வரும். அதில் முன்னாடி ஒரு மைனஸ் இருக்கிறனால மைனஸ் த்ரீ வரும். அதுக்கப்புறமா டுவெண்ட்டி ஒனில் டுவெல் போச்சுன்னா நைன் எழுதலாமா? ஆ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்ஸில் செவன் போச்சுன்னா அப்போ மைனஸ் ஒன் வருமா? அதுக்கு முன்னாடி ஒரு மைனஸ் இருக்கு இல்லையா, மைனஸ் சிம்பிள், அதனால அது ப்ளஸ் ஒன் ஆகிடும். அதுக்கப்புறமா ஃபோரில் த்ரீ போச்சுன்னா ஒன்னும், ஃபோர்டீனில் நைன் நைன் போச்சுன்னா என்ன எவ்வளோ வரும்? ஃபோர்டீன் நைன் போச்சுன்னா ஃபைவ் வரும். அது நம்ம மைனஸ் ஃபைவ்னு எழுதலாமா? அதுக்கப்புறமா த்ரீ மைனஸ் ஃபோர், அப்போ த்ரீல ஃபோர் போச்சுன்னா மைனஸ் ஒன் எழுதலாமா? அப்போ டூ மைனஸ் த்ரீ, டூவில் த்ரீ போச்சுன்னா அப்போ மைனஸ் ஒன் எழுதலாமா? மைனஸ் ஒன்னுக்கு வெளியில் ஒரு மைனஸ் இருக்கிறதுனால அது ப்ளஸ் ஒன் ஆகிடும். அதுக்கப்புறமா எயிட் மைனஸ் நைன், அப்போ எயிட்டில் நைன் நைன் போச்சுன்னா மைனஸ் ஒன் எழுதலாமா? ஓகே, இப்போ டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சிடலாமா? டிரான்ஸ்போஸ்னா என்னது? ரோவை காலமாகவும் காலமாக ரோவாகவும் எழுத போகிறோம். இப்போ அட்ஜாயிண்ட் ஏ பாருங்க, பார்த்துங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த காலமை ரோவாக எழுத போகிறேன். ஒன் ஒன் மைனஸ் ஒன்னா, அப்போ ஒன் ஒன் மைனஸ் ஒன். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ ஒன் ஒன், அப்போ மைனஸ் த்ரீ ஒன் ஒன். ஓகேவா? அடுத்தது nine minus five minus one, அப்போ nine minus five minus one. ஓகேவா? இது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. அப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அப்போ இன்வர்ஸு வரப்போகுது. இப்போ நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ தெரியும், அப்போ அட்ஜாயிண்டாகவும் தெரியும். இப்போ ரெண்டுத்துக்கும் சேர்த்து நம்ம இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். ஏ இன்வர்ஸ் தேர்ட் சப்டிவிஷனுக்கு டிட்டர்மினன்ட் என்ன கண்டுபிடிச்சோம்? எயிட் கண்டுபிடிச்சோமா? பாருங்க, எயிட் கண்டுபிடிச்சோமா? அது எழுதிட்டு என்ன பண்ணும்? அட்ஜாயிண்ட் எடுத்து எழுதணும். எழுதுனா என்ன வரப்போகுது? ஒன் ஒன் மைனஸ் ஒன் எழுதலாமா? One one minus one, minus three one one, minus three one one, அப்புறம் nine minus five minus one, nine minus five minus one. ஓகேவா? இது என்னது? Adjoint of A. அப்போ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ எழுதியாச்சு. இப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? ஏ இன்வர்ஸ் கிடச்சிருக்கு. எதோடது எதோடது கிடச்சிருக்கு? தேர்ட் சப்டிவிஷன். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சம் போட்ட மாதிரி காமனாக எதுவும் எடுக்க முடியாது, கேன்சலும் பண்ண முடியாது. அதனால ஏ இன்வர்ஸ் வந்து இவ்வளவு தான். இதுதான் ஏ இன்வர்ஸ். இப்போ செகண்ட் சம்மில் தேர்ட் சப்டிவிஷன் ஓவர். ஓகேவா? உங்களுக்கு ஏதாச்சும் புரியலன்னா டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஓகேவா?
ஹெல்ப் பண்ணுறது தான் நாங்கள் இருக்கோம். வாங்க படிக்கலாம், நல்லாவே படிக்கலாம். Thank you.